ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் கூட வந்து பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. மும்பைக்கும் பஞ்சாபுக்கும் இடையான போட்டி பார்த்தீங்கன்னா மும்பைக்கு வந்து ஒரு மஸ்ட் வின் கேம், ஒரு வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் மும்பை ஆட போகிற எல்லா கேம்ஸுமே செம்ம டஃப்பாக தான் வந்து இருக்க போகுது. மும்பை இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 6 கேம்ஸில் வந்து ஆடி இருக்காங்க. அதில் 2 கேம்ஸில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. 4 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. பிளே ஆஃபுக்கு ஒரு டீம் போகணும் அப்படின்னா 16 பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்கன்னா சேஃபு, இல்லை 14 பாயிண்ட்ஸ் வாங்கினாங்கன்னா ரன் ரேட் வந்து ப்ளஸில் வந்து இருக்கணும். அந்த வகையில் எடுத்துக்கிட்டோன்னா இன்னும் ஒரு 8 மேட்ச்சில் வந்து மும்பை வந்து ஆட போகிறாங்க. அதில் 5 மேட்ச் கம்பல்சரி ஜெயிச்சாகணும். 6 மேட்ச் ஜெயிச்சா கொஞ்சம் சேஃப் ஜோனில் வந்து இருக்கலாம். அப்போ வந்து 8ல் 6 ஜெயிச்சா மட்டும்தான் mumbai indians வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அதில் மும்பைக்கு கிடைச்ச ஒரு சூப்பரான வாய்ப்பு தான் இந்த பஞ்சாப் கேம் அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து mumbai indians ஆட போகிற கேம்ஸ் எல்லாமே செம்ம டஃப்பான கேம்ஸாக தான் வந்து இருக்க போகுது. அதிர்ஷ்டவசமாக இதுக்கப்புறம் வந்து மும்பைக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையான மேட்ச் வந்து கிடையாது. திரும்ப 2 பேரும் மோதுனாங்கன்னா அது ஃபேன்ஸுக்கு வந்து ட்ரீட்டாக வந்து இருக்கும். பட் வந்து மும்பைக்கு அது வந்து பயங்கர ப்ரெஷராக வந்துருக்கும். மற்ற அணிகள்கிட்ட தோக்கிறத விட சிஎஸ்கே கிட்ட தோத்தாங்கன்னா அது அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து மாறும். ஸோ அதிர்ஷ்டவசமாக அவங்களுக்கு வந்து சிஎஸ்கே கூட மேட்ச் வந்து கிடையாது. இப்போ இந்த பஞ்சாப் கேமை தவிர்த்துட்டு மீதி வந்து 7 கேம்ஸ் வந்து மும்பைக்கு வந்துருக்கு. அந்த 7 கேம்ஸில் வந்து கேகேஆர் கூட பார்த்தீங்கன்னா 2 முறை வந்து மோதணும். கேகேஆர் இப்போதைக்கு வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் டாப்பில் வந்திருக்காங்க. இப்போதைக்கு கேகேஆரில் வந்து சுனில் நரேனு மற்றும் பில் சால்ட்டு 2 பேரும் ஓப்பனிங்கில் பிரித்து எடுக்கிறாங்க. கடைசி நேரத்தில் வந்து நமக்கு வந்து ரசல் வந்திருக்காரு, ரிங்கு சிங் இருக்காரு, ரமன்தீப் சிங் வந்திருக்காரு. ஸோ செமையாக வந்து ஸ்ட்ராங் கொடுத்து செம்ம டஃப்பாக வந்து ஆடிட்டு இருக்காங்க கேகேஆர். அப்போ கேகேஆர் கூட 2 கேமில் 2லையும் மும்பை ஜெயிக்கிறதுங்கிறது கஷ்டம். அதே மாதிரி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இப்போ வந்து செமையாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. எந்த சீசன்லையும் இல்லாத அளவுக்கு செம்ம ஃபார்மில் இந்த சீசனில் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து இருக்காங்க. ஆல்ரெடி மும்பைக்கு எதிராக தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 277 அடித்தாங்க. அப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கூட ஒரு போட்டியில் வந்து மும்பை வந்து மோதி ஆகணும். அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ். ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து 200க்கு மேலே அடித்தா கூட பட்லரினுடைய அதிரடியான ஆட்டத்தினால வந்து சேஸ் பண்ணுறாங்க. அந்த டீமும் செம ஃபார்மாக செம செட்டில்டாக வந்து இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்து, ராஜஸ்தான் ராயல்ஸு, இன்னொரு புறம் வந்து கேகேஆர், இந்த கேம்ஸ் எல்லாமே வந்து மும்பைக்கு வந்து செம டஃப்பாக வந்திருக்கும். இன்னொரு புறம் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் கூடயும் மும்பை 2 தடவை வந்து மோதணும். லக்னோ வந்து ரொம்ப சுமாராக ஆடுறாங்கலாம் சொல்ல முடியாது. லக்னோலையும் வந்து நிக்கோல்ஸ் பூரன் வந்து அதிரடி காமிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து 2 கேம்ஸில் ஆட போகிறாங்க. ரெண்டுலையுமே மும்பை ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து கஷ்டம்தான். அடுத்து இன்னொரு கேம் வந்து டெல்லி கூட வந்து இருக்கு. டெல்லி மொக்க டீம் அடிச்சு விட்டலான்னு பார்த்தா டெல்லி பார்த்தீங்கன்னா குஜராத்தை வந்து 100 கூட அடிக்க விடாமல் வந்து சுருட்டியிருக்காங்க. அப்போ வந்து டெல்லியும் டஃப் கொடுக்குறாங்க. இப்போதைக்கு இருக்கிற அந்த 8 கேம்ஸில் டெல்லி மற்றும் பஞ்சாப் இந்த 2 கேம்ஸ் தான் மும்பைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்திருக்கும். ஈஸியாக அவங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு கேமாக வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில் வந்து பஞ்சாப் கேம் வந்து வாழ்வா சாவாங்கிற போட்டி ஈஸியாக பஞ்சாப் அடித்து காலி பண்ணி ரன் ரேட்டை உயர்த்தக்கூடிய ஒரு போட்டியாக இந்த போட்டி வந்து இருக்க போகுது. நன்றி.